வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
விருதுநகரில் ரயில் நிலைய புனரமைப்பு பணிகளை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர், அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் விருதுநகர் ரயில் நிலைய புனரமைப்பு பணிகளுக்காக ரூபாய் 25 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் இதற்கான பணிகள் துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: விருதுநகர் ரயில் நிலையத்தில் மேம்பாட்டு பணிகளை ரயில் நிலைய அதிகாரிகள் மற்றும் சட்டப்பேரவை உறுப்பினர் ARR சீனிவாசனுடன் ஆய்வு செய்தோம். விருதுநகர் ரயில் நிலையத்தை அழகுபடுத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. முதற்கட்ட பணிகள் டிசம்பர் மாதம் நிறைவடையும். முதல் நடைமேடையில் இருந்த நான்காவது நடைமேடைக்கு செல்லும் வகையில் மின்தூக்கி மற்றும் நகரும் படிக்கட்டு அமைக்கும் பணியானது டிசம்பர் மாதத்திற்குள். தமிழக வெற்றிக்கழக கொடி அறிமுகம் குறித்த கேள்விக்கு கொடி கலர்ஃபுல்லாக உள்ளது என கிண்டலாக பதிலளித்தார். சுரேஷ் கோபி சினிமாவில் நடிக்கத்தான் ஆசைப்படுகிறேன், என்னை அமைச்சரவையில் இருந்து நீக்கினாலும் பரவாயில்லை என தெரிவித்துள்ளாரே என்ற கேள்விக்கு பிரதமர் மோடி வலிமை இழந்து விட்டார். அவரிடம் ஒரு இணை அமைச்சரே இவ்வாறு பேசுகிறார் என்றால் மோடி வலிமை இழந்து விட்டார். எனவே அவரை நீக்க தைரியமில்லை. பட்டாசுக்கு வெடிமருந்து சட்டத்தை மாற்ற பாஜக அரசு முயற்சித்து வருகிறது. பியூஷ் கோயல் பட்டாசு உற்பத்தியாளர்களை அழைத்து பேச வேண்டும். 10 ஆண்டுகளாக பட்டாசு தொழிலை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் பார்த்து வருகிறது. சட்டம் முழு வடிவம் பெறுவதற்கு முன்பே தொழிலாளர்கள் உள்ளிட்ட அனைவரிடமும் கருத்து கேட்க வேண்டும். தமிழக அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படும் என தகவல் வெளியானதே என்ற கேள்விக்கு இது குறித்து முதலமைச்சரே தெளிவாக பதில் கூறிவிட்டார். இது பத்திரிகையாளர்களின் தவறு. கோட்டையில் உள்ள பத்திரிகையாளர்கள் யார் கூறுவதையும் கேட்காமல் முதலமைச்சர் கூறுவதை கேட்க வேண்டும் என தெரிவித்தார். நரேந்திர மோடி அவரது 75 வயதில் பிரதமர் பதவியில் இருந்து விலக வேண்டும் என சுப்பிரமணிய சுவாமி கூறியிருப்பது குறித்த கேள்விக்கு சுப்பிரமணிய சுவாமியின் விருப்பம் நிறைவேற எனது வாழ்த்துக்கள் என பதில் கூறினார். விருதுநகர் செய்திகளுக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.
அழகுபடுத்துகின்ற பணி நடைபெற்று வருகிறது. அதாவது பார்க்கிங் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், வாகனங்கள் நிறுத்துகின்ற பகுதியாக இருக்கட்டும், நுழைவாயிலாக இருக்கட்டும், விருதுநகர் ரயில்வே நிலையத்தினுடைய நுழைவாயில் மாற்றப்படுகிறது. அதை போலவே பார்சல் அலுவலகம் மாற்றப்படுகிறது. இப்படி முதல் ஃபேஸிலே ஏறக்குறைய 10 கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் நடைபெறுகின்றன. அவை அனைத்தும் வருகின்ற செப்டம்பர் மாதம், டிசம்பர் மாதம் நிறைவு பெறும். செப்டம்பர் மாதம் இரண்டாவது மேல்தளம் அமைக்கின்ற பணியும், முதல் பிளாட்ஃபார்மிலிருந்து நான்காவது பிளாட்ஃபார்முக்கு செல்கின்ற மேல்தளம் அளிக்கின்றதுக்கான லிஃப்டுடன் கூடிய எக்ஸலேட்டருடன் கூடிய பணி தொடங்க இருக்கிறது. அது செப்டம்பர் மாதம் தொடங்கி 2025 ஜூன் மாதத்தில் நிறைவு பெறும் என்று அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள். போட்ட திட்டத்தின் அடிப்படையிலே இந்த நடந்து வருவதாகவும் இது மிக விரைவிலே முடிந்துவிடும், பல பணிகள் முதல் கட்ட பணிகள் நிறைவேற்றிருக்கின்றன என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதை ஆய்வு செய்தோம். அதே போலவே வாகன நிறுத்தங்களுக்கான இடங்களிலே பணிகள் நடைபெற்று வருகின்றன. நுழைவாயில் பணி ஏறக்குறைய முடிந்திருக்கிறது. அதே போல நுழைவாயில் இருக்க போகின்ற ரயில்வேயினுடைய அலுவலகங்கள் உள்வேலை அனைத்தும் நடந்து வருகின்றன. வெளியிலே பணி நடந்து வருகிறது. இப்படி இந்த விருதுநகர் ரயில் நிலையம் மேம்படுத்துவதற்கான பணிகள் மிக வேகமாக நடைபெறுகிறது. அடுத்த டிசம்பர் மாதத்தில் மீண்டும் ஒரு முறை ஆய்வு செய்வோம். டிசம்பருக்குள் அந்த பணிகள் முடிவு பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கிறது.